ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அடுத்த புலிவலம் கிராமத்தில் அருள்மிகு கருங்காலி வராகி பிரார்த்தனை திருத்தலத்தில் கருங்காலி வராகி அம்மனுக்கு பிராண பிரதிஷ்டை சிறப்பு பூஜை வாமதேவ ஸ்ரீமதி கிரிஜா செம்மொழி சுவாமிகள் முன்னிலையில் நடைபெற்றது. இதனை முன்னிட்டு கருங்காலி வராகி அம்மன் சுவாமிக்கு பல்வேறு மூலிகைகள் கலந்த பன்னீரை பக்தர்கள் திருக்கரங்களில் அபிஷேகம் செய்யப்பட்டு பல வண்ண மலர்கள் கொண்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மங்கள வாத்தியங்கள் முழங்க மந்திரங்கள் ஓத மகா தீப ஆராதனைகள் நடைபெற்றது. இருபதுக்கும் மேற்பட்ட கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டு வேண்டிய வரம் நிறைவேற வேண்டும் என நெய்விளக்கு ஏற்றி சுவாமியை வழிபட்டனர். சுமங்கலி பெண்களுக்கு வளையல், குங்குமம், பூ வழங்கப்பட்டது. மேலும் பக்தர்களுக்கும் அன்னதானம் வழங்கினார்கள். இந்தியாவிலேயே கருங்காலி மரத்தால் ஆன முதல் வராகி அம்மன் என்பது குறிப்பிடத்தக்கது. இதனைத் தொடர்ந்து யோக சயன சாய் திருக்கோவிலில் நடைபெற்ற சிறப்பு வழிபாட்டில் வாமதேவ ஸ்ரீமதி கிரிஜா செம்மொழி சுவாமி அவர்கள் கலந்து கொண்டு யோக சயன சாய் சுவாமிக்கு கற்பூரம் ஆரத்தி காண்பித்தனர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய். ஓம் சாய் ஸ்ரீ ஜெய சாய். ஓம் நமோ யோக சயன சாய்நாத நமோஸ்துதே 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 நமோஸ்துதே. ஓம் நமோ நமோ பாண்டுரங்காய நம. நமோஸ்துதே நமோஸ்துதே நமோஸ்துதே. மகாராஜ் கி ஜெய். நமோஸ்துதே. ஓம் கங்கணபதே நம.